maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கிரான்பாஸ் பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பெண்ணொருவர் பலி. வாகனங்களின் விலை அதிகரிப்பு தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். வள்ளிபுனத்தில் போதையில் பெண்களை தாக்கிய இளைஞர் குழு வெளியான தகவல். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர கருணாவுக்கு மஹிந்த வழங்கிய ஆலோசனை. கொழுவில் நிகழ்வொன்றில் திடீர் தீ விபத்து. முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக வழக்கு. காவல்துறை காவலில் இருந்து இளைஞன் மரணம், நீதியை நிலைநாட்ட அரசுக்கு அழுத்தம். தேசபந்துவை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணைக்கு கடும் எதிர்ப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். கிராண்ட்பாஸ் பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளார். கிராண்ட்பாஸில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இன்று அதிகாலை இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் ஆணொருவரும் பெண்ணொருவரும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பெண் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் காயமடைந்த மற்றொரு நபர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த பெண் 60 வயதுடையவர் எனவும் காயமடைந்தவர் முகாத்துவாரம் உயர்ந்த அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் 26 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. குடும்ப தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக முதல்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் கடுமையான வரி கொள்கையால் மகிழுந்துகளின் விலைகள் அதிகரிக்கக்கூடும் என ஆட்டோமொபைல் உற்பத்தியாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதன்படி அமெரிக்க பங்குச்சந்தை இரண்டாவது நாளாகவும் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அமெரிக்காவின் மூன்று முக்கிய பங்குச்சந்தை குறியீடுகளும் 5% மேலாக வீழ்ச்சியடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கிடையே இறக்குமதி செய்யப்படும் மகிழுந்துகள் மீது கூடுதல் வரிகளை விதிப்பதை நிறுத்துமாறு சீனாவின் ஆட்டோமொபைல் உற்பத்தியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வள்ளிபுனம் பகுதியில் கடந்த 2ஆம் தேதி அன்று அப்பகுதியில் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் இளைஞர் குழுவினர் மதுபோதையில் அப்பகுதி பெண்கள் சிலரை தாக்கியுள்ளனர். இந்த நிலையில் நேற்று குறித்த பகுதிக்கு நேரடியாக சென்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாதிக்கப்பட்ட பெண்களிடம் நிலைமைகளை கேட்டறிந்துள்ளார். அத்துடன் உடனடியாக புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையம் சென்று குறித்த தாக்குதலுடன் தொடர்புடைய சட்டவிரோத செயற்பாடுகளுடன் தொடர்புடைய அந்த இளைஞர் குழுவை உடனடியாக கைது செய்யுமாறும் புதுக்குடியிருப்பு போலீஸ் பொறுப்பதிகாரியிடம் அவர் வலியுறுத்தியிருந்தார்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்டு வலிவனம் பகுதியில் சட்டவிரோத போதைப்பொருள் விற்பனை உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் இளைஞர் குழுவால் தொடர்ந்தும் அப்பகுதி மக்கள் பல்வேறு இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2ஆம் தேதி அன்று வலிவனம் பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றில் அப்பகுதியைச் சேர்ந்து மகளிர் சுய சேமிப்பு கொத்தணி குழு ஒன்றினுடைய கூட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது அவ்வீட்டின் அருகே செல்லும் வீதியால் வருகை தந்து அப்பகுதியில் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் குறித்த இளைஞர் குழு கலந்து கொண்டிருந்த பெண்களை தகாத வார்த்தைகளால் திட்டியதுடன் குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த பெண்கள் சிலரை கடுமையாக தாக்கியும் உள்ளனர். அதிலும் குறிப்பாக தலைக்கவசத்தினால் ஒரு பெண்ணின் தலைப்பகுதி மிக கடுமையாக தாக்கப்பட்டதாகவும் இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதும் தாக்குதலுக்கு பயன்படுத்திய தலைக்கவசமும் இதன்போது காண்பிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறியவுடன் தன்னையும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனையும் புரிந்து கொண்ட ஒரேயொருவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ என விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் இருவரும் வழங்கிய சிறப்பு நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் உயிர் நீத்த பிறகு அவரது உடலத்தை அடையாளப்படுத்த மஹிந்த ராஜபக்ஷவிடமிருந்து அழைப்பு கிடைத்தது. உடலத்தை அடையாளப்படுத்தி தான் உறுதியளித்தால் மாத்திரமே அதனை வெளியுலகுக்கு அறிவிக்க முடியும் என மஹிந்த சுட்டிக்காட்டினார். நான் அடையாளப்படுத்தியவுடன் அங்கிருந்து சென்றுவிட்டேன். அதன் பின்னர் அவரது உடலம் தொடர்பில் எனக்கு எதுவும் தெரியாது. அப்போது ராணுவ மேலதிகாரம் காரணமாக அவற்றில் தலையிடுவதற்கான அதிகாரம் எமக்கு வழங்கப்படவில்லை. மேலும் தன் மீது சர்வதேச தடை விதிக்கப்பட்டமையை மஹிந்த ஏற்றுக்கொள்ள மறுப்பு தெரிவித்தார். அவ்வாறென்றால் முழு உலக நாடுகளிலும் உள்ள தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்புக்கும் தடை அறிவிக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார். அதே போலவே பிரித்தானிய தடை தொடர்பில் நாமல் ராஜபக்ஷவும் வெளிப்படையாக பேசியிருந்தார். இந்த தடை ஏற்கத்தக்க ஒன்று அல்ல என அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் பொறுப்பு குரல் விடயத்தில் தற்போதைய அரசாங்கம் தவறிழைத்ததன் காரணமாகவே இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது என கருதுகின்றேன். மேலும் ஜேவிபியினர் எப்போதும் தமிழ் மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டையே வெளிப்படுத்துவார்கள். உதாரணமாக இணைந்திருந்த வடக்கு கிழக்கை பிரித்தவர்களும் அவர்களே. குறிப்பாக தற்போதைய அரசாங்கத்தில் பொறுப்பு வாய்ந்த அமைச்சர் ஒருவர் கூறுகின்றார், ஒரு தமிழ் அரசியல் கைதிகளை கூட நாங்கள் விடுவிக்கப் போவதில்லை என்று. மேலும் தமிழ் மக்கள் விடயத்தில் ஒதுங்கியிருக்கவே இவர்கள் முயற்சிக்கின்றனர். மேலும் அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க பின்வாங்குகின்றனர் என அவர் தெரிவித்தார். கொழும்பு ராஜகிரியில் உள்ள ஒரு விழா அரங்கில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அங்கு நடைபெற்ற ஒரு விழாவின் போது தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அங்குள்ள மக்களை பாதுகாக்க வெளியேற்றுவதற்கான முயற்சிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் தற்போது ஈடுபட்டுள்ளனர். மேலும் பல தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த காலங்களில் பதவி வகித்த முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களுக்கு எதிராக வழக்கு தொடர்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடுமையான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் வழக்குகள் தாக்கல் செய்யும் பணியில் சட்டமா அதிபரின் திணைக்களம் தற்போது ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல அவர்களுக்கு எதிராக அடுத்த சில நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் மற்ற 3 முன்னாள் அமைச்சர்களுக்கும் 5 முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களுக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களமும் ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவும் ஏற்கனவே குறித்த நபர்களுக்கு எதிரான விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் முன்னாள் சிரேஷ்ட அரசு அதிகாரிகள் சிலர் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். வெலிக்கடை காவல்துறையினரின் காவலில் இருந்தபோது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சந்தேக நபரான இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சட்டத்தரணிகள் சங்கம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து சட்டத்தரணிகள் சங்கம் ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளதாகவும், எனவே இந்த விஷயத்தில் உடனடி மற்றும் பராபட்சமற்ற விசாரணையை நடாத்துமாறு பது காவல்துறை மா அதிபரிடம் கேட்டுக்கொள்வதாகவும் அது கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் இது தொடர்பாக நடைபெறும் நிகழ்வுகளை சட்டத்தரணிகள் சங்கம் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும், இந்த சம்பவம் தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் சட்டத்தரணிகள் சங்கம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இலங்கை காவல்துறை உள்ளிட்ட சட்ட அமுலாக்க நிறுவனங்கள் பல தசாப்தங்களாக இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க மிகுந்த எச்சரிக்கையுடனும் பொறுப்புடனும் செயல்படுவது அவசியம் என்றும், இதுபோன்ற சம்பவங்கள் நீதி அமைப்பின் மீதான நம்பிக்கையை மீறுவதாகும் என்றும் சட்டத்தரணிகள் சங்கம் தனது கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளது. காவலில் உள்ள மரணங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து வருவதற்கும் இந்த சம்பவங்களில் ஈடுபட்டவர்களை நீதியின் முன்னிறுத்துவதற்கு அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை எடுக்க தயங்குவதற்கும் சட்டத்தரணிகள் சங்கம் வருத்தம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்யும் பிரேரணை கொண்டு வரப்படுகின்ற விதமானது நிலையற்கட்டளைக்கு முரணானது என்று கூறி நாடாளுமன்ற விவகார குழுவில் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி, srilanka பொதுஜன பெரமுன, புதிய ஜனநாயக முன்னணி ஆகிய கட்சிகளின் தலைவர்களே இவ்வாறு எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். அதன்போது கருத்து தெரிவித்த ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக இதுபோன்ற ஒரு பிரேரணையை கொண்டு வருவதை தான் எதிர்க்கவில்லை என்றாலும் இந்த பிரேரணை கொண்டுவரப்பட்ட விதம் நிலையற்கட்டளைக்கு முரணானது என்பதால் அதனை நிராகரிப்பதாக தெரிவித்துள்ளார். அத்தோடு நீதிமன்றங்களால் தீர்மானிக்கப்பட்ட ஒரு விடயத்தை விவாதிக்க முடியாது என்று நாடாளுமன்ற நிலையற்கட்டளைகள் 91E தெளிவாக கூறுவதாகவும் கட்சித் தலைவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
எனினும் இந்த விவகாரம் குறித்து கருத்து வெளியிட்ட அரசாங்க செய்தி தொடர்பாளர், நீதித்துறை மறு ஆய்வுக்குட்பட்ட ஒரு விஷயத்தை விவாதிக்க முடியாது என்று நிலையற்கட்டளைகள் கூறினாலும் அத்தகைய பிரேரணையை சபாநாயகரின் விருப்பப்படி விவாதிக்க முடியும் என்று நிலையற்கட்டளைகள் தெளிவாக கூறுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் மீதான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க ஒரு குழுவை நியமிக்கும் முன்மொழிவு எதிர்வரும் 8ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவினால் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான முன்மொழிவு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிடம் சமீபத்தில் சமர்ப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.